அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத் ராஜா மதினத் ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த தஃப்சீருடைய மஜ்லிஸிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவென்று நிலவட்டுமாக. ஆமீன். வாராந்திர தஃப்சீருடைய ஆன்லைன் தஃப்சீருடைய மஜ்லிஸிலே அத்தாய் கல்வி குழுமத்தினுடைய ஏற்பாடிலே தொடர்ந்து மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வரிசையிலே இன்றைக்கு சூரா ஆல இம்ரானிலே 97வது வசனத்தின் பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த 97வது வசனத்திலே, இதற்கு முன்னால் உள்ள வசனத்தில் மக்காவுடைய சிறப்பை பற்றி அல்லாஹு தாலா சொன்னான். அந்த வரிசையிலே அல்லாஹு தாலா இந்த 97வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் மகாமு இப்ராஹீம் வமன் தகலஹு கான ஆமினா வலில்லாஹி அலன்னாஸ் ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹு தாலா இந்த காபத்துல்லாவை, மக்கமா நகரத்தை அல்லாஹு தாலா மற்ற நகரங்களை விட அல்லாஹ் பல்வேறு சிறப்புகளை கொண்டு அல்லாஹ் சிறப்புப்படுத்தி இருக்கிறான். நம்ம மற்ற ஊர்கள் மாதிரி காபத்துல்லா அமைந்திருக்கக்கூடிய மக்கமா நகரம் கிடையாது. அது கண்ணியத்திற்குரிய புனிதத்திற்குரிய இடமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த இடத்தின் சிறப்பை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிற போது, ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன், அதிலே தெளிவான ஆதாரங்கள் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த ஹரமுடைய எல்லை இருக்கிறது, காணக்கண் கோடி வேண்டும், காபாவை காபத்துல்லாவை பார்ப்பதற்கு கோடி கண்கள் இருந்தாலும் பத்தாது என்று சொல்கிறார்கள். அவ்வளவு சிறப்புக்குரிய அந்த இடம் அந்த காபத்துல்லா. அந்த காபத்துல்லா அமைந்திருக்கக்கூடிய அந்த ஹரமுடைய எல்லை இருக்கிறது, ஃபீஹி ஆயாத்துன் பையினாத். அல்லாஹு தஆலா இதை சொல்லுகிற போது இதில் தெளிவான ஆதாரங்கள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அது எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதற்கு ஏகப்பட்ட ஆதாரங்கள், அத்தாட்சிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த இடத்திலே சொல்லுகிறான். எவ்வளவு அத்தாட்சிகள்! ஒரு காலத்திலே அப்ரஹா என்கிற அந்த மன்னன், யமன் நாட்டை சார்ந்த அந்த மன்னன் காபத்துல்லாவை அவன் இடிக்க வேண்டும் என்று பெரும் படையோடு வருகிறான். பெரிய படையோடு வந்து அந்த காபத்துல்லாவை இடிப்பதற்காக அந்த அப்ரஹா முடிவு செய்து எவ்வளவோ திட்டம் தீட்டுகிறான். ஆனா அல்லாஹு தாலா அந்த பெரிய படையை, அந்த யானை படையை அல்லாஹு தாலா சின்ன பறவைகளை கொண்டு அழித்தான். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இல்லையா? அப்துல் முத்தலிப் அவர்கள் அவரிடத்துல போய் சொல்லுகிறார்கள், நீங்க இந்த காபத்துல்லாவுடைய பொறுப்புதாரியாக இருக்கிறீர்கள், அப்ரஹா இடிக்க வருகிறான் என்று சொல்கிற போது அவங்க சொன்னாங்க, இது அல்லாஹ்வுடைய வீடு, அந்த அல்லாஹ் தன்னுடைய வீடை தானே பாதுகாப்பான் என்று அப்துல் முத்தலிப் சொல்லி நகர்கிறார்கள். அப்ப அப்ரஹாவுடைய படை, அந்த யானை படை அதை அழிக்கலாம், அதை இடிக்கலாம் என்று வருகிற போது அல்லாஹ் சின்ன சின்ன பறவைகளின் அதில் கற்கள், சின்ன சின்ன கற்களை கொண்டு அந்த அபாபில் பறவைகளை வர வைத்து அந்த அப்ரஹா படையை அழித்தான் என்று நாம் சூரத்துல் ஃபீலிலே பார்க்கிறோம். இது அல்லாஹ்வுடைய பெரிய அத்தாட்சி. இதைத்தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபீஹி ஆயாத்துன் பையினாத். இந்த காபத்துல்லா இருக்கிறது, வாழ்க்கையிலே ஒரு முறையாவது அதை நேரடியாக சென்று ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தர வேண்டும். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அப்ப ஃபீஹி ஆயாத்துன் பையினாத், அதிலே தெளிவான பல ஆதாரங்கள் இருக்கிறது. அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வ மகாமு இப்ராஹிம். அங்க என்ன இருக்குது? மகாமு இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்காம் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பாதம் பட்ட இடம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் சேர்ந்து காபத்துல்லாவை கட்டுகிறார்கள். அதை கட்டுகிற போது, அந்த மேல் பகுதியை கட்டுகிற போது, கட்டுவதற்கு ஒரு கல்லின் மீது ஏறி நிற்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அது ஏறி நிற்கிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பாதம் அந்த கல்லிலே பதிகிறது. அல்லாஹு தஆலா கியாமத்து வரைக்கும் அந்த மக்காம இப்ராஹிம் என்கிற அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கால் பதித்த அந்த கல்லை இன்றைக்கு வரைக்கும் பாதுகாத்து வைத்திருக்கான். போய் பார்த்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த பொற்பாதம் அதிலே பதிந்திருக்கிறது, அதிலே பதிந்திருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா அந்த காபத்துல்லாவுடைய அந்த இதுல பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல காபாவுடைய ஒரு சுவருடைய ஓரத்துல அந்த கல் இருந்துச்சு, மக்காம இப்ராஹிம். உமர் அலி அல்லாஹ்வுடைய காலத்துல உமர் அலி அல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா, சவுண்ட் வாய்ஸ் கரெக்டாக வருதா?
உமர் அலி அல்லாஹ்வுடைய காலத்துல, அபூபக்கர் அலி அல்லாஹ்வுடைய காலத்துல எப்படி இருக்குது? காபாவுடைய இந்த 4 இதுல ஒரு சுவற்றிற்கு பக்கத்திலே என்ன இருக்குது? அந்த மக்காம் இப்ராஹிம் பார்த்து ஒரு கூண்டு மாதிரி இருக்கும். அதற்கு பிறகு உமர் அலி அல்லாஹ்வுடைய காலத்துல தவாஃப் செய்யறவங்க தவாஃப் செஞ்சுட்டு அந்த மக்காம இப்ராஹிம் இருக்குல்ல, அந்த கூண்டு இருக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாதம் இருக்கிற அந்த இடத்துல அந்த பக்கத்துல இருந்து 2 ரக்காத்து தொழுகுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல தொழுகு சொல்லி சொல்றான். தவாஃப் செஞ்சு முடிச்சுட்டு 2 ரக்காத்து தொழுகுவாங்க. அப்ப என்ன ஆகுனா, தவாஃப் செய்யறவங்களுக்கும் 2 ரக்காத்து பக்கத்துல இருக்கும்போது டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்னா அங்கதான் தவாஃப் செய்யறாங்க. அப்ப உமர் அலி அல்லாஹ் என்ன செஞ்சாங்க? அதனுடைய பகுதியை கொஞ்சம் தூரம் என்ன செஞ்சாங்க, அந்த மக்காம இப்ராஹிமும் கொஞ்சம் நகர்த்தி அங்க கொண்டு வந்து கொஞ்சம் தூரத்துல வச்சாங்க. அப்ப தவாஃப் செய்வர்களுக்கு இடையூறு இல்லாம தவாஃப் செஞ்சு முடிச்சுட்டு அவங்க அங்க வந்து மக்காம இப்ராஹிமுக்கு பக்கத்துல இருந்து என்ன செய்வாங்க, 2 ரக்காத்து தொழுகுவது ஹனபி மதுஹபின் படி வாஜிப் தவாஃப் செய்யறவங்க. ஷாஃபி மதுஹபின் படி சுன்னத் என்கிறார்கள். அப்ப மக்காம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்றைக்கும் அவர்களுடைய பாதம் பட்ட அந்த இடம் அல்லாஹ் இன்றைக்கும் கியாமத் வரைக்கும் அந்த கல்லில் அவங்களுடைய பாதம் அப்படியே அந்த அச்சு இருக்கிறது என்றால் இது அத்தாட்சி. அப்ப அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான் காபத்துல்லாவை பற்றி? ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் மக்காம இப்ராஹிம், அதுல தெளிவான அத்தாட்சிகள் இருக்கிறது. மேலும் மக்காம இப்ராஹிம் என்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாதம் பட்ட அந்த இடம் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். காபத்துல்லாவுடைய சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி ஃபீ குல்லி யௌமி வ லைலா மிஅத்தன் வ இஷ்ரீன ரஹ்மா. ஒவ்வொரு நாள் பகலிலும் இரவிலேயும் அல்லாஹு தாலா காபத்துல்லாவின் மீது 120 ரஹமத்தை அல்லாஹ் இறக்குகிறான். எத்தனை ரஹமத்து? 120 ரஹமத்தை அல்லாஹ் காபத்துல்லாவின் மீது இறக்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சித்தூன லித்தாயிஃபீன், அந்த 120 அல்லாஹ்வுடைய ரஹமத்தில 60 ரஹமத்து காபத்துல்லாவை தவாஃப் செய்யக்கூடியவர்கள் மீது இறங்குறது. யாரெல்லாம் தவாஃப் செய்யறாங்களோ, இங்கிருந்து பார்த்தா தெரியுது, டிவியில பார்த்தா அப்படி கூட்டம் கூட்டமா செய்யறாங்க. அந்த தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய 60 ரஹமத்து பொழியப்படுகிறது. வ அர்பஊன லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களின் மீது 40 ரஹமத்து இறங்குகிறது. தொழக்கூடியவர்களின் மீது அந்த ஹரமுடைய எல்லையில யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவர்கள் மீது 40 ரஹமத் இறங்குகிறது. வ இஷ்ரூன லின் நாதிரீன், யாரெல்லாம் காபத்துல்லாவை பார்க்கிறார்களோ தங்களுடைய கண்களை கொண்டு அவர்களின் மீது 20 ரஹமத் இறங்குகிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் காபத்துல்லாவின் மீது 120 ரஹமத்து இறங்குகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப பாருங்க, இதுதான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி.
அதனால தான் காபத்துல்லா எவ்வளவு கல் நெஞ்சம் உடையவன் கூட அந்த காபத்துல்லாவை போய் அங்க உம்ராவில இருந்த ஹஜ்ஜில இருந்த அந்த காபத்துல்லாவை பார்த்தவுடன் அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. அவன் உள்ளமெல்லாம் அப்படி இறுகி போனது கூட அப்படி லேசாகி இரக்க சுபாவுடைய உள்ளமாக அவன் பாவத்தை நினைத்து அழுகக்கூடியவனாக மாறிவிடுகிறான். இது அல்லாஹுடைய அத்தாட்சி. ஃபீஹி ஆயாத்துன் பையினாத். இதுதான் அல்லாஹுடைய அத்தாட்சி. உலகத்தில் எந்த இடத்திற்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு அல்லாஹ் காபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த ஹரமுடைய எல்லைக்கு வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காபத்துல்லாவை பார்ப்பது இபாதத் என்றார்கள். இன்னும் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல்ல காபத்துல்லாவை பார்த்தவுடன் நாம் செய்யக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுமா? முதல்ல காபத்துல்லாவை நாம பார்த்த உடனே நம்ம செய்யக்கூடிய துஆ என்ன செய்யப்படுகிறது? ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனால தான் பாருங்க, அங்க அந்த கேட்ல இருந்து அப்படியே வருவாங்க. நடந்து வரும்போது கீழே குனிஞ்சுக்கிட்டே வரணும், தல்பியா ஓதிக்கொண்டே வரணும். லைட்டா இருக்கும்போது பார்க்கக்கூடாது, அப்படியே குனிஞ்சுக்கிட்டே வரணும். எந்த இடத்திற்கு வருகிற போது முழு காபாவும் தெரிகிறதோ அப்ப கூட வர்றவங்க சொல்லுவாங்க, இப்ப பாருங்கன்னு சொல்லுவாங்க, இப்ப பாருங்க. அப்படி முதல்ல அந்த பார்க்கிற போது நாம செய்யக்கூடிய துவா அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார்கள். அதனால தான் சில பேர் இப்படி சொல்றாங்க, நீங்க முதல்ல பார்த்தோன்னே செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும்ல, அதனால நீங்க இப்படி துவா செய்யுங்க. முதல்ல காபத்துல்லாவை நீங்க பார்த்தோன்னே அல்லாட்ட இப்படி துவா செய்யுங்க, யா அல்லாஹ் என் வாழ்நாள்ல என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகள் இனி துவா செய்வனோ, இனி ஏற்கனவே துவா செஞ்சனோ எல்லா துவாவையும் நீ ஏற்றுக்கொள்ளு துவா செஞ்சிருக்க. ஏதோ ஒரு ஹாஜத்தை நீங்க கேட்காதீங்க, என் வாழ்க்கையில நான் கேட்கிற எல்லா துவாவையும் நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ்னு காபத்துல்லாவை பார்த்து துவா செஞ்சிருங்கன்றார். இப்ப பாருங்க எவ்வளவு சிறப்புக்குரியது காபத்துல்லா. அதுல அல்லாஹு தஆலா ஹஜருல் அஸ்வதுன்னு ஒரு கல்லை வச்சிருக்கான். என்ன கல்லு? அந்த ஹஜருல் அஸ்வத் கருப்பு கல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளைக்கு கியாமத்து நாள் அந்த ஹஜருல் அஸ்வதுக்கு ரெண்டு கண்கள் இருக்குமாம், அதற்கு நாவு இருக்குமாம், அது சாட்சி சொல்லுமாம், யாரெல்லாம் என்னை முத்தமிட்டார்களோ, யாரெல்லாம் என்னை பார்த்தார்களோ அவர்களுக்கு அந்த ஹஜருல் அஸ்வது கல் இருக்கிறது, நாளைக்கு கியாமத்தினால் அல்லாட்ட சாட்சி சொல்லும், இவரெல்லாம் என்னை பார்த்தார், எனக்கு முத்தமிட்டார், என்னை கையை கொண்டு என்னை தடவினார் என்று நமக்கு சாட்சி சொல்லும். கருப்பு கல் பேரு, ஆனா அது சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல். அது சொர்க்கத்திலிருந்து இறங்கும் போது வெள்ளையாத்தான் இருந்துச்சு. இந்த மனிதர்கள் அதை தொட்டு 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 இவர்களுடைய பாவத்து காரணமாக அந்த வெள்ளை பாலை விட வெண்மையாக இருந்த அந்த கல்லு சொர்க்கத்துக்கல், அது கருப்பு கல்லாகிவிட்டது. அதுதான் ஹஜருல் அஸ்வதுடைய கல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லுகிறார்கள், மனிதர்களுடைய பாவத்தின் காரணமாக அது கருப்பு கல்லாகிவிட்டது.
ஹஜருல் அஸ்வதுடைய கல் அதை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. அதைத்தான் அல்லாஹ் ஃபீஹி ஆயாத்துன் பையினா, தெளிவான ஆதாரங்கள், அத்தாட்சிகள், அது எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதற்கு அல்லாஹ் நிறைய வைத்திருக்கிறான். அடுத்து ருக்குனுல் யமானின்னு ஒரு இடம் இருக்கு. தவாப் செய்யும் போது இந்த 4 மூலை இருக்கு காபத்துல்லா, அதுல ஒரு மூலைக்கு பேர் என்னது? ருக்குனுல் யமானி. தவாப் செய்கிற போது அந்த ருக்குனுல் யமானின்ற மூலையில 70 மலக்குமார்கள் நிற்கிறாங்க. எத்தனை மலக்குமார்கள்? 70 மலக்குமார்கள். அந்த இடத்துல நிற்கும் போது ஒரு துவாவை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா என்ற துவாவை ஓதணுமா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தும் ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தும் வகீனா அதாபன்னார் என்ற துவாவை ஓதணும். யார் இந்த துவாவை ஓதுகிறார்களோ மலக்குமார்கள் ஆமீன் சொல்றாங்க. அந்த ருக்குனுல் யமானியில் இருக்கக்கூடிய காபத்துல்லாவுக்கு அருகாமையில் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அந்த சிறப்புக்குரிய மலக்குமார்கள் நம்ம துவாவுக்கு ஆமீன் சொல்றாங்க. அந்த இடத்துல ரசூல்லா என்ன துவாவை கேட்க சொல்றாங்க? யா அல்லாஹ் எங்களுக்கு மன்னிப்பை தருவாயாக, ஆரோக்கியத்தை தருவாயாக, இந்த துன்யாவிலும் மறுமையிலேயும் நல்லதை தருவாயாகனு துவா செய்ய சொல்றாங்க. இந்த ருக்குனுல் யமானி. அடுத்து முல்தசிம்னு ஒரு இடம் இருக்கு. இந்த காபத்துல்லாவை சுத்தும் போது முல்தசிம். இந்த முல்தசிம்னா என்ன தெரியுமா? இந்த ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கும் காபாவுடைய வாசலுக்கும் இடையில இருக்கக்கூடிய பகுதி இருக்குல்ல, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். கதவு இருக்கா காபத்துல்லாவுக்கு? இந்த கதவு இருக்கு. அந்த கதவுக்கும் அந்த ஹஜருல் அஸ்வதுடைய அந்த கல்லுக்கு இடைப்பட்ட இடம் தான் முல்தசிம். முல்தசிம்னா என்ன தெரியுமா? கட்டி அணைக்கும் இடம். நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே அந்த காபத்துல்லா ரெண்டு கை அந்த இடத்துல வச்சு அப்படியே என்ன செய்வாங்கன்னா அப்படியே அழுது அழுது துவா செய்யற காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அந்த இடத்துல நம்ம செய்யக்கூடிய துவா அது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த இடம்? அந்த முல்தசிம், காபாவுடைய அந்த வாசலுக்கும் அந்த அந்த ஹஜருல் அஸ்வதுடைய கல்லுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட இடம். நீங்க நல்லா கவனிக்கணும். அல்லாஹ் எவ்வளோ பெரிய சிறப்பு வச்சிருக்கான் பாருங்க. இந்த ஹரமுடைய எல்லை இருக்குல்ல, அந்த எல்லையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழுகுவது என்பது அஃலலு மின் அல்ஃபி சலாத்தின், எத்தனை தொழுகையை விட 1,00,000 தொழுகையை மற்ற பள்ளிவாசலில் தொழுகுவதை விட சிறந்தது. இந்த பள்ளிவாசல் நம்ம இஷா தொழுகிறோம். இந்த இஷாவை நம்ம ஹரமுடைய எல்லையில தொழுதா 1,00,000 தடவை தொழுத நன்மை கிடைக்கும். அவ்வளோ சிறப்பு. உலகத்துல எந்த பள்ளிவாசல்ல தொழுதாலும் இந்த நன்மை கிடைக்காது. ஆனா ஹரம் ஷரீஃப்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழுதா மற்ற பள்ளிவாசல்ல தொழுதை விட 1,00,000 தொழுகை நன்மை என்ன செய்யும்? கிடைக்கும். அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு. அதுல அல்லாஹ் தஆலா இன்னொரு அத்தாட்சியை வச்சிருக்கான். என்ன அத்தாட்சி சொல்லுங்க?
ஜம்ஜம் நீர் என்கிற அத்தாட்சி அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். என்ன நீர்? ஜம்ஜம் நீர். இனி கியாமத்து வரைக்கும் அது வத்தவே இல்லாம அல்லாஹு தஆலா கோடிக்கணக்கான பேர் வர்றவங்க போறவங்களாம் அந்த ஜம்ஜம் நீரை எடுத்து வருக. அந்த கிணறு இன்னைக்கு வரைக்கும் வற்றல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா ஜம்ஜம் லிமா ஷுரிப லஹு. ஜம்ஜம் நீரை எதற்காக நாம் குடிக்கிறோமோ அதற்காக ஆகிவிடும். நம்ம என்ன நீயத்து வச்சு குடிக்கிறோமோ அந்த நீயத்து அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான். ஜம்ஜம் நீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாராவது பசிக்குதா ஜம்ஜம் நீர் குடிங்க. யாருக்காவது நோய்வாய்ப்படுறீங்களா ஜம்ஜம் நீர் குடுங்க, அதுல அல்லாஹு தஆலா ஷிஃபாவை வைத்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஜம்ஜம் நீர், ஜம்ஜம் நீரை குடிக்கும் போது யா அல்லாஹ் கடலளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் தீராத அந்த கியாமத்து நாள்ல யா அல்லாஹ் எங்களுக்கு தாகமே அடிக்க கூடாதுன்ற நீயத்தோட ஜம்ஜம் நீர் குடிக்கணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப அல்லாஹு தாலா இந்த வசனத்துல என்ன சொல்கிறான்? தெளிவான ஆதாரங்கள், அத்தாட்சிகள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன இருக்கிறது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதம் உள்ள அந்த இடம் இருக்கிறது. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? ஒமன் தஹலஹு கான ஆமினா. யார் அந்த ஹரமுடைய எல்லைக்குள்ளே நுழைந்து விட்டாரோ அவர் பாதுகாப்பு பெற்றவராக ஆகிவிட்டார். அந்த ஹரமுடைய எல்லைக்குள்ள நுழைஞ்சிட்டு அவர் என்ன ஆயிடுவாரு? பாதுகாப்பு பெற்றவராக ஆகிவிடுவார். அந்த ஹரமுடைய எல்லை, ஒருத்தர் என்ன செய்யறாரு? ஒரு தவறு செஞ்சுட்டு உள்ள போயிட்டாரு. ஒரு என்ன செய்யறாரு? ஒரு கொலை செஞ்சுட்டு போயிட்டாரு. இப்ப அவர் அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, கொலை செஞ்சுட்டு தப்பிக்கிறதுக்கு எதுக்குள்ள போயிடுறது? அந்த ஹரமுடைய எல்லைக்கு போயிடுறது. ஏன்னா ஹரமுடைய எல்லையில வச்சு அவரை கொல்ல முடியாது. இப்ப இவருடைய விஷயத்துல எப்படி? ஏன்னா அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? ஒமன் தகலஹு கான ஆமீனா. யார் அந்த ஹரமுடைய எல்லைக்குள்ள நுழைந்து விட்டாரோ அவர் பாதுகாப்பு பெற்றவராக ஆகிவிட்டார்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இமாம்கள் சொல்றாங்க, ஒருத்தர் இப்படி உள்ள நுழைஞ்சிட்டார், என்ன செஞ்சிட்டா? ஒரு தப்பு செஞ்சுட்டு உள்ள நுழைஞ்சிட்டார். இப்ப அவருக்கு தண்டனை கொடுக்கணும். இப்ப அவரை வெளியே வர வைக்கணும். உள்ள வச்சு தண்டனை கொடுக்க முடியாது. அப்ப என்ன செய்ய சொல்றாங்கன்னா, அவருக்கு உள்ள இருக்கிறவங்க யாரும் உணவு கொடுக்க கூடாது, தண்ணி கொடுக்க கூடாது, அவர்கிட்ட பேசக்கூடாது. அவரா எப்படியாவது வெளியேறுவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செஞ்சு ஹரமுடைய எல்லையை விட்டு அவர் வெளியே வந்த பிறகு அவருக்கு தண்டனையை கைது செஞ்சு தண்டனையை கொடுக்கணுன்றாங்க. அப்ப இப்படி ஹரமுடைய எல்லை என்பது அது பாதுகாப்பிற்குரிய இடம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வழியாக சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இன்ன மக்கா ஹர்ரமஹுல்லாஹ். அல்லாஹு தாலா தான் இந்த மக்காவை புனிதத்திற்குரிய இடமாக ஆக்கி இருக்கிறான். வலம் யுஹர்ரிமுஹன் நாஸ், மக்கள் அதை புனிதப்படுத்தவில்லை. இன்னைக்கு பார்க்குறோம் எவ்வளவு புனித ஸ்தலங்கள் இருக்குது, ஒவ்வொரு மதத்தினர்களுக்கும் புனித ஸ்தலங்கள் இருக்குது, நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் அந்த மக்கா அமைந்திருக்கக்கூடிய அந்த ஹரமுடைய எல்லையை மனிதர்கள் புனிதமாக்கவில்லை, அல்லாஹ் அந்த எல்லையை அல்லாஹ் புனிதமாக்கி இருக்கிறான். இப்ப அந்த ஹரமுடைய எல்லையில என்ன செய்யக்கூடாது? யாரையும் கொலை செய்யக்கூடாது.
யாரையும் என்ன செய்யக்கூடாது? கொலை செய்யக்கூடாது, மரங்களை பிடுங்கக்கூடாது, அந்த இடத்துல வேட்டையாடக்கூடாது. நீங்க பார்த்தா ஹரமுடைய எல்லைக்குள்ள என்ன செய்யக்கூடாது? வேட்டையாடக்கூடாது. அது நம்மை கொல்லக்கூடிய வெறிநாய் போன்ற பிராணிகளை தவிர எந்த ஒரு பிராணியையும் நம்ம என்ன செய்ய முடியாது, அங்க வேட்டையாடக்கூடாது ஹரமுடைய எல்லையில. அப்படி ஹரமுடைய எல்லை என்பது அது சிறப்புக்குரிய இடமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதான் தான் ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செய்யறதுக்காக மதீனாவுக்கு அல்லாஹ் அவங்க போறாங்க. மதீனாவுக்கு போகிற போது திரும்பி பார்த்து மக்காவை பார்த்து அழுதுட்டே சொல்றாங்க. மக்காவை பார்த்து பேசுறாங்க ரசூலுல்லாஹ், வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னகி லகைரு அர்லில்லாஹி, மக்காவே பூமிகளிலேயே அல்லாஹ்வுடைய பூமியிலே சிறந்த இடம் நீதான். அல்லாஹ்வுடைய பூமிகளிலே சிறந்த இடம் நீதான். வ அஹப்பு அர்லில்லாஹி இலல்லாஹி, அல்லாஹ்வுடைய பூமியில அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமான இடம் நீதான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து போகிற போது காபத்துல்லாவை பார்த்து அதை அழுது கொண்டே போனார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொல்றா? வமன் தகலஹு கான ஆமினா, யார் அந்த காபத்துல்லாவின் எல்லைக்குள்ளே நுழைந்து விடுகிறாரோ அவர் பாதுகாப்பு பெற்றவராக ஆகிவிடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் வழியாக சொல்கிறான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர் என்ன செய்யணும்? ஹஜ் செய்வது அவர் மீது கட்டாய கடமை. யாரு ஹஜ் செய்வதற்கு சக்தி இருக்கிறதோ அவர் ஹஜ் செய்வது கட்டாய கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தருக்கு வசதி இருந்தும், ஒருத்தருக்கு வசதினா ரெண்டு வசதி, ஒன்று பயண வசதி, அந்த பயணத்து வசதி இருக்கணும். ரெண்டாவது அவனுக்கு உணவு வசதி, அவன் போனாலும் அவன் குடும்பத்துக்கு உண்டான பொருளாதார வசதி, இதெல்லாம் இருந்து ஒருத்தன் ஹஜ்ஜு செய்யாம இருக்கிறான்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் யகூதியாக நஸ்ரானியா மௌத்தா போகட்டும்டாங்க. அவன் என்ன மௌத்தானாலும் பிரச்சனை இல்லை, அவன் யகூதியாக யூதனாக கிறிஸ்துவனாக மௌத்தானாலும் பிரச்சனை இல்லைன்றாங்க. இன்னைக்கு பார்க்குறோம், ஹஜ்ஜு செய்யறதுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தும் ஹஜ்ஜு செய்யதை தாமதப்படுத்துறாங்க. இப்ப செய்ய வேணாம், 60 வயசுக்கு பிறகு செஞ்சுக்கலாம், வயசான காலகட்டத்தில் செஞ்சுக்கலான்னு காலதாமதப்படுத்தி சொத்துக்களை சேர்ப்பதும் வீடுகளை கட்டுவதும் கார்கள் வாங்குவதிலே கவனமா இருக்கிறாங்க. ஆனா கடமையான ஹஜ்ஜை பிற்படுத்துகிறார்கள். ஒருவேளை கடமையான பிறகு செய்யாமல் அதற்கு முன்னால் மௌத்து வந்து விட்டால், அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அவர் யகூதியாக நஸ்ரானியாக மௌத்தானாலும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்களே, அது எவ்வளவு கடினமான வார்த்தை அது. அப்போ ஒருத்தருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதா, அவர் எவ்வளவு சீக்கிரம் செய்ய முடியுமோ செஞ்சிடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஹஜ் செய்வதற்கு வசதி இருக்கிறதோ அவர் தன்னுடைய ஹஜ்ஜை விரைவுபடுத்தட்டும். நான் ஹஜ்ஜை விரைவுபடுத்தணும், தாமதப்படுத்த வேணாம். ஏன்னா அதற்குள்ள மௌத்தாயிருச்சுன்னு அல்லாட்ட போய் அதற்கு பதில் சொல்லணும். இன்னும் சொல்ல போனா வாலிப வயசுல ஹஜ்ஜு செய்யறது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியமா இருக்கும்போது செய்யும் போது இபாதத்தை அதிகமா செய்ய முடியும். வயசான காலகட்டத்தில், முடியாத காலத்துல ஹஜ்ஜு செய்கிற போது இபாதத்துகளை சரியா செய்ய முடியாது. அதனால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ கடமையாகிவிட்டால் உடனடியாக ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, ஹஜ்ஜு வந்து ஒருத்தர் ஒரு தடவை செஞ்சா போதுமா, வருஷம் வருஷம் செய்யணுமா அப்படின்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஹஜ்ஜை ஒவ்வொரு வருஷமும் செய்யணுமா, ஒவ்வொரு வருஷமும் செய்யணுமான்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஆமான்னு சொல்லிட்டா உங்க மேல கடமையாயிரும். நான் ஆமான்னு சொல்லிட்டா உங்க மேல கடமையாயிரும். நீங்க என்ன செய்யாதீங்க, தேவையற்ற கேள்வியில கேட்காதீங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆமான்னு சொல்லிட்டா கடமையாயிரும், நீங்க ஒவ்வொரு வருஷமும் செய்யறது உங்களுக்கு கஷ்டமாயிரும் சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கூட்டத்தினர்கள் இப்படித்தான் அதிகப்படியான கேள்விகளை கேட்டும் தங்களுடைய நபிமார்களிடத்துல கருத்து வேறுபாடு கொண்டு அழிஞ்சு போனாங்க. அதனால ஒரு விஷயத்தை பத்தி சொல்லலையா நீங்களா நோண்டி நோண்டி கேட்கும் போது அது உங்கள் மீது கடமையாகிவிடும். எதை சொல்றோமோ அதை செய்யுங்க, எதை அல்லாஹ் ரசூல் தடுக்கிறாங்களோ அதை தவிர்த்து கொள்ளுங்கள்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒருத்தர் ஒரு முறை ஹஜ் செய்தால் கடமையாகி அது போதுமானது. வாய்ப்பு இருந்தால் செய்தாலும் கூட அது நஃபீலான ஹஜ்ஜாக தான் ஆகும். ஒரு தடவை செஞ்ச ஹஜ்ஜு கடமை நிறைவேறிவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹஜ்ஜுன்றது சாதாரண சிறப்புக்குரிய விஷயம் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, ஹஜ்ஜை உம்ராவையும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள், அடுத்தடுத்து செய்யுங்க. ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர வத்துனூப், அது என்ன செய்யும், ஹஜ்ஜு உம்ரா என்பது உங்களுடைய பாவத்தை அது அழிக்கும், உங்களுடைய வறுமையை அது அழிக்கும். எப்படி ஒரு கொல்லனுடைய பற்றையிலே இருக்கிற அந்த பட்டறையில வேலை செய்யும் போது அந்த இரும்பில் இருக்கக்கூடிய அழுக்கையும் தங்கம் வெள்ளியில் இருக்கக்கூடிய அழுக்கை எப்படி அந்த கொல்லனுடைய பட்டறையிலே அது அழுக்கு நீக்குமோ, அது போன்று ஒரு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தார்னா அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று ஆகிவிடுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, ஒரு குழந்தையை அந்த தாய் பெற்றெடுத்த போது அப்படி பாவமற்ற குழந்தையாக இருக்கிறதோ அப்படி பாவமற்ற குழந்தையாக அது ஆகிவிடுகிறது. யாரு? ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றவங்க. அதனால தான் பாவம் அற்ற அந்த அன்று பிறந்த பாலகரை போன்று இருப்பதால் தான் போய் நம்ம என்ன செய்யறோம், முசாஃபஹா செய்யறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாவுன் இல்லல் ஜன்னா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு கூலி என்ன? சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக அன்பான மாணவ கண்மணிகளே, இன்றைய தஃப்சீரிலே அல்லாஹு தாலா இந்த காபத்துல்லாவிலே நிறைய அத்தாட்சிகளை வைத்திருக்கிறான். மக்காம இப்ராஹிம் என்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பாதம் பதிந்த அந்த இடத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதிலே நுழைந்தவர் அபயம் பெற்றவராகி விடுகிறார். ஒருவருக்கு சக்தி இருந்தால் அவர் ஹஜ் செய்வது அவர் மீது கட்டாயம், கடமை என்பதை இந்த வசனத்தின் வழியாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வாழக்கூடிய காலங்களிலே ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபையும், நபிசல்லா அலைஹி வஸல்லத்தை மதீனாவிலே ஜியாரத் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த தஃப்சீருடைய மஜ்லிஸை கியாமத் வரைக்கும் சிறப்பாக தொடர்ந்து இஸ்திகாமத்தாக நடப்பதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். இது.